வணக்கம். தமிழன் செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் தரமான பொருட்களாகும், அதனை பொட்டலமாக வழங்கப்பட வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன் பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் தரமான பொருட்களாகவும் அதனை பொட்டலமாகவும் வழங்கப்பட வேண்டுமென 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் 5 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென கண்டன கோஷங்களை எழுப்பினர். காரைக்குடியில் இயங்கும் தனியார் பள்ளி வாகனங்களை அதிகாரிகள் கூட்டாய்வு செய்தனர். காரைக்குடி டிஎஸ்பி பிரகாஷ், மோட்டார் வாகன ஆய்வாளர் விஜயகுமார், மாவட்ட கல்வி அலுவலர் செந்தில்குமரன் ஆகியோர் இணைந்து 292 பள்ளி வாகனங்களை கூட்டாய்வு செய்தனர். இந்த ஆய்வில் பள்ளி வாகனங்களின் பதிவு சான்று, காப்பு சான்று, அனுமதி சீட்டு, ஓட்டுநர் உரிமம், நடத்துனர் உரிமம் ஆகியவை ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் தீயணைப்பான் கருவி புதுப்பிக்கப்பட்டு நடப்பில் இருப்பது, முதலுதவி பெட்டிகளில் மருந்துகள் இருப்பில் வைத்திருப்பது, வேக கட்டுப்பாட்டு கருவி, அவசர வழி கதவு சரியாக இயங்குகிறதா என வாகனத்தில் கண்காணிப்பு கேமரா போன்றவைகளை ஆய்வு செய்தனர். வாகன தணிக்கைக்கு வந்திருந்த ஓட்டுநர்கள் தங்களது பெயர் வெள்ளை பொருத்திய சீருடையுடன் வந்திருந்தனர். இந்த ஆய்வில் அரசின் விதிமுறைகளை பூர்த்தி செய்யாமல் கொண்டு வரப்பட்டிருந்த வாகனங்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி வாகன ஓட்டுநர்களுக்கு 108 ஆம்புலன்ஸ் செவிலியர்கள், மாணவர்கள் காயமடைந்தால் எப்படி முதல் உதவி செய்ய அளிப்பது என்பது குறித்து விளக்கி கூறினர். புதுச்சேரியில் லட்சுமி ஜுவல்லரின் புதிய அவோரா டைமண்ட் விற்பனை நிறுவனம் தொடங்கியது. புதுச்சேரியில் புதிய வடிவமைப்பில் வைர நகைகள் விற்பனை செய்யும் நிறுவனத்தினை இன்று லட்சுமி ஜுவல்லரி தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், ஊழியர்கள் திரளாக பங்கேற்றனர். இவ்விழா ஏற்பாடுகளை பாண்டிச்சேரி ஸ்ரீ லட்சுமி ஜுவல்லரி நிறுவனங்களின் தலைவர் நாகராஜன், மேலாண் இயக்குநர் நவீன பாலாஜி ஆகியோர் செய்திருந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் சிறந்த மதிப்பெண்களை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே கணியமூர்த்தி சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதி அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெற்று பள்ளிகளுக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை பள்ளியின் நிறுவனர் பார்வதி அம்மாள், தாளாளர் இ.சி. ரவிக்குமார், செயலாளர் சாந்தி ரவிக்குமார் மற்றும் பள்ளியின் முதல்வர் பிரகாஷ், ஆசிரியர்கள் ஆகியோர் மாணவர்களை பாராட்டி இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். ஆலங்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கொட்டி தீர்த்த கோடை மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் மழை இல்லாமல் கடுமையான வெயில் சுட்டெரித்து மேலும் கால்நடைகள் மற்றும் பொதுமக்களுக்கு போதுமான குடிநீர் கிடைக்காமலும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இந்த சூழ்நிலையில் திடீரென பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி சாலைகளில் நீர் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்துள்ளது. திடீரென கொட்டி தீர்த்த கோடை மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் உருவானதோடு காய்ந்திருந்த மரங்கள் சற்று உயிர்ப்போடு இருக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருந்தது. ஆலங்குடி பகுதி மக்களுக்கு நிம்மதியை அளித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்ட கைப்பந்து கழகம் இணைந்து நடத்தும் 10ஆம் ஆண்டு பயிற்சி முகாம் நினைவு நாள் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் அமைந்துள்ள திருவைக்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற கோடைக்கால கைப்பந்து பயிற்சி நிறைவு விழாவில் தருவைக்குளம் பங்குத்தந்தை அருட்பணி அந்தோணி வின்சென்ட் மற்றும் உதவி பங்குத்தந்தை அருட்பணி ஜெசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி சான்றிதழ் வழங்கினர். இதில் டாக்டர் மகிழ்ஜான், சந்தோஷ், குருசுவாமி, பவுன்ராஜ் அண்ட் ரூபன், மகாராஜா, ஜெயராஜ், அமலதாசன், அந்தோணி, ஆனந்த்ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கோவையில் ஒரே இடத்தில் சந்தித்து பல்வேறு கடினமான ஆசனங்களை செய்து அசத்தினர். கோவை அடுத்த கருமத்தவட்டி பகுதியை சேர்ந்தவர் வைஷ்ணவி. இவர் அதே பகுதியில் யோகா யோவா அகாடமியை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவரிடம் பயிற்சி பெறும் தமிழகம் முழுவதும் உள்ள யோகா சாதனையாளர்களை ஒரே இடத்தில் சங்கமிக்கும் நிகழ்ச்சி கோவையில் நடைபெற்றது. இதில் திருச்சி, ஈரோடு, சிவகங்கை என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 34 யோகா சாதனையாளர்கள் கலந்து கொண்டனர். 5 வயது முதல் 16 வயது வரையிலான அனைவரும் யோகா செய்து கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் படைத்துள்ளனர். மேலும் மாநில, தேசிய, சர்வதேச அளவில் யோகாவில் பல சாதனைகள் புரிந்த வீரர் வீராங்கனைகள் தாங்கள் வாங்கிய புத்தகம், பதக்கம், கோப்பை மற்றும் சான்றிதழ்களுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளிகளின் வாகனங்களை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்ட கூடுதல் ஆட்சியர் ஆப்தாப் ரசூல், வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா மற்றும் அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் ஆகியோரும் வட்டார போக்குவரத்து ஆய்வுக்கு உட்படுத்தினர். குறிப்பாக இந்த ஆய்வில் ஏறுவதற்கு ஒரு வழி, இறங்குவதற்கு ஒரு வழி, அவசர காலத்தில் வெளியேறுவதற்கு வழி, வேக கட்டுப்பாட்டு கருவிகள், தீயணைப்பான், சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள், முதல் உதவி பெட்டகம், மாணவர்கள் பாதுகாப்பான முறையில் ஏறி செல்ல படிக்கட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் உள்ளதா என ஒவ்வொரு வாகனங்களாக ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. மதுராந்தகத்தில் இயங்கி வரும் தனியார் மெட்ரிக் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் 100% தேர்ச்சி பெற்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் இயங்கி வரும் விவேகானந்தா வித்யாலயா தனியார் மெட்ரிக் பள்ளியில் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியானதை அடுத்து இதில் 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர். இப்பள்ளியில் 2 மாணவிகள் முதலிடம் பிடித்தனர். மேலும் பள்ளியில் 3 இடம் மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் தாளாளர் லோகராஜ் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி வாழ்த்துகள் தெரிவித்தனர். இதனையடுத்து மாணவ மாணவிகள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் காய் மற்றும் கனிகளின் விலை உயர்ந்து காணப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் காய் மற்றும் கனிகளின் விலை கடந்த ஆண்டு விட இந்த ஆண்டை விட உயர்ந்து காணப்படுகிறது. இந்நிலையில் மக்கள் பழங்கள் வாங்க சந்தைக்கு செல்லும் போது மாம்பழங்கள், திராட்சை பழம், கொய்யா, அன்னாச்சி போன்றவைகள் அதிகம் காணப்பட்டாலும் இவற்றின் விலைகள் கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு விலைகள் சற்று உயர்ந்தே காணப்படுவதாக மக்கள் கூறுகின்றனர். கிருஷ்ணகிரியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டு முகாம் துவங்கியது. கிருஷ்ணகிரி மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டு கனவு கல்லூரி 2024ஆம் ஆண்டு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான பயிற்சி முகாம் துவங்கியது. இந்த முகாமை மாவட்ட ஆட்சியர் சரயு துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, வருவாய் அலுவலர் சாதனை குரல், திட்ட அலுவலர் வந்தனா கார்க் ஆகியோர் மாணவர்களுக்கு உயர்கல்வியில் என்ன படிக்கலாம் என்பது குறித்து அறிவுரை வழங்கினார். காட்டுமன்னார் கோயில் GK matric மேல்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் சாதனை படைத்துள்ளது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் GK matric மேல்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் உயர்ந்த இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளது. இப்பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகள் மதிவதனை ஹரி விக்னேஷ் முதல் மதிப்பெண்களும், இந்துஜா சிவராம் இரண்டாம் இடமும், ஷேக் முர்ஷித் மூன்றாம் இடம் பிடித்தனர். இந்நிலையில் பள்ளியில் தேர்வு எழுதிய 99 மாணவர்களும் 100% தேர்ச்சி பெற்றனர். மேலும் சாதனை படைத்த மாணவர்களை GK கல்வி குழுமத்தின் தலைவர் ஜி குமாரராஜா பாராட்டி பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் மேலாண் இயக்குநர் GK Arun, இயக்குநர் மருத்துவர் GK Akilan, பள்ளி முதல்வர் தேவதாஸ் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டத்தில் கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் மாநில மற்றும் மாவட்ட அளவில் சாதனை படைத்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாணவிகள் கீர்த்தனா, மேகா, சாய் சத்யராஜ் ஆகியோர் மாநில அளவில் 5ஆம் இடமும் மாவட்ட அளவில் முதல் இடம் பெற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் 67 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்தனர். சாதனை படைத்த மாணவர்களுக்கு பள்ளி நிறுவனர் வீரமுத்துக்குமரன், நிர்வாக இயக்குநர் நவநீதம், தாளாளர் பரணிதரன், செயலாளர் பாலராயன் உள்ளிட்டோர் பாராட்டி பரிசளித்தனர். கும்பைக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த கனமழையால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் மழை மற்றும் இரவு நேரத்தில் அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் தற்பொழுது அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து அருவியில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. மேலும் கோடை வெப்பத்தின் தாக்கத்தை தணிக்க வரும் சுற்றுலா பயணிகளுக்கு அருவியில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
கம்பம் பகுதியில் பிறந்த நாளின் நண்பர்களுடன் ஆற்றில் குளிக்க சென்ற வாலிபர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். தேனி மாவட்டம் கம்பம் அக்ரஹாரம் தெருவை சேர்ந்தவர் சத்யபிரகாஷ். இவர் டைல்ஸ் வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் தனது நண்பரான ரஞ்சித் குமாருடன் கம்பம் அருகே உள்ள சுருளிப்பட்டி தொட்டன்மதுரை தடுப்பணை முல்லை பெரியாற்றில் குளிக்க சென்றுள்ளார். அப்போது குளித்துக் கொண்டிருந்த போது சத்யபிரகாஷ் நீரில் மூழ்கியுள்ளார். அவரை அக்கம் பக்கத்தினர் காப்பாற்ற முயன்றனர். அதற்குள் அவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். இதுகுறித்து கம்பம் தெற்கு காவல்துறையினர் தகவல் கொடுத்துள்ளனர். சத்யபிரகாஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கம்பம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேரெழுந்தூரில் ஏழை மாணவ மாணவிகளுக்கு மற்றும் பெற்றோர்களுக்கும் சிறந்த வழிகாட்டும் நிகழ்வு நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தேரெழுந்தூர் கிராமத்தில் ஜமாத்தார்கள் இணைந்து நடத்தும் ஏழை மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி வழிகாட்டும் சமூக நல்லிணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பேராசிரியர் முகமது இஸ்மாயில், பேராசிரியர் முகமது அனஸ் ஆகியோர் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டனர். அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு கூறும் பொழுது என்ன கல்வி படிக்கலாம், எங்கு படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், அரசு பணியாளர்களுக்கான படிப்பு என்ன, பெண்களுக்கான படிப்பு என்ன, நுழைவுத் தேர்வு வழிகாட்டுதல், அரசு உதவித்தொகை பெற்று படிப்பதற்கு வழிகாட்டுதல் ஆகியவற்றை கூறி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ஸ்ரீபெரும்புதூரில் வைணவ மகான் ஸ்ரீ ராமானுஜரின் 1007வது அவதார உற்சவத்தின் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் உள்ளது. இதில் ராமானுஜரின் திருத்தேர் உற்சவம் தொடங்கியது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இவ்விழாவில் 50 அடி உயரம் கொண்ட இத்திருத்தேரினை காண தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ராமானுஜரின் தரிசனம் பெற்றனர். திருத்தேரானது தேரடி வீதி, திருவள்ளூர் சாலை, திருமங்கையாழ்வார் தெரு மற்றும் முக்கிய வீதிகளின் வழியாக சுமார் 2 கிலோமீட்டர் பவனி வந்தது. இத்திருவிழாவில் மோர், பானகம், குளிர்பானங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த தேர் திருவிழாவில் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாதவாறு 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி பேருந்து நிலையத்தில் தமிழன் தொலைக்காட்சி செய்தி எதிரொலியால் நவீன குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதால் பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர். கிருஷ்ணகிரி பேருந்து நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகளின் வசதிக்காக காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் 10 லட்சம் மதிப்பீட்டில் நவீன குடிநீர் சுத்திகரிப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இரவு நேரத்தில் இந்த தானியங்கி குடிநீர் சுத்திகரிப்பு மையத்தினை சமூக விரோதிகள் அடித்து உடைத்து செயல்படாமல் செய்ததால் பயணிகள் குடிநீருக்காக மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் உடைக்கப்பட்ட இந்த நவீன சுத்திகரிப்பு குடிநீர் நிலையத்தினை பயணிகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து நவீன குடிநீர் தொட்டியை சரி செய்து பயணிகளுக்கு தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுத்தனர். இந்நிலையில் பயணிகள், பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மட்டுமின்றி சிறிய கடைக்காரர்களும் மகிழ்ச்சியுடன் தண்ணீர் பிடித்து செல்கின்றனர்.
திருப்பூரில் அடுத்த மாதம் நெட் ஜூன் ட்ரேட் எக்ஸ்போ துவங்கப்படுகிறது. திருப்பூர் வேலன் ஹோட்டல் வளாகத்தில் வருகிற ஜூன் மாதம் 14 மற்றும் 15, 16 ஆகிய தேதிகளில் முதல் முறையாக நெட் ஜூன் ட்ரேட் எக்ஸ்போ நடைபெறுகிறது. இந்நிலையில் ஏற்றுமதிக்கு தேவையான எந்திரங்கள், தளவாட பொருட்கள், நூல், ரசாயன பொருட்கள், துணிகள் என அனைத்தும் இங்கு காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றன. இதில் பல நாடுகளை சேர்ந்த 4000 வர்த்தகர்கள் உட்பட 25,000 பேர் 3 நாட்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் தெரிவித்தார். திருப்பூர் காங்கேயம் சாலையில் இரு தரப்பினர் மோதிக்கொண்டதில் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருப்பூர் மாநகரம் காங்கேயம் சாலை பேருந்து நிறுத்தம் அருகே இருசக்கர வாகனம் இரண்டுக்கும் மோதிக்கொண்டது. இரு தரப்பினர்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதில் கடுமையான வாக்குவாதங்கள் ஏற்பட்டதைத் தொடர்ந்து சாதிக் பாஷா இவரது மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியது. இதனால் அப்பகுதியில் பெரும் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. தகவல் அறிந்ததும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று இரு தரப்பினர்களையும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜோலார்பேட்டை ஒன்றியம் சின்னமோட்டூர் பகுதியில் அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்க தேர்வு செய்யப்பட்ட இடத்தை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியம் சின்னமோட்டூர் பகுதியில் புதிய அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்க இடம் தேர்வு செய்யும் பணிகள் சில நாட்களாக நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் சின்னமோட்டூர் பகுதியில் மருத்துவக் கல்லூரி அமைக்க தேர்வு செய்யப்பட்டுள்ள இடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் க. தர்பகராஜ் ஆய்வு மேற்கொண்டு பார்வையிட்டார். இதில் உடன் வருவாய் கோட்டாட்சியர் திரு ராஜசேகரன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பலர் உடன் இருந்தனர். விருதாச்சலத்தில் சித்திரை மாத சடல் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வடக்கு பெரியார் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகசக்தி அம்மன் கோவில் சித்திரை மாத சடல் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிலையில் கடந்த 30ஆம் தேதியன்று கோவில்களில் காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு சுவாமி வீதியுலா நடைபெறும். இந்த நிலையில் மணிமுக்தாத் நதிக்கரையில் சக்தி கரகம் ஜோடிக்கப்பட்டு பால்குடம் சுமந்தும் அழகு குத்தியும் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை சென்றடைந்து இதில் பக்தர்கள் அம்மன் வேடம் அணிந்து நடனமாடியபடி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று கோவிலை சென்றடைந்தனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் தரமான பொருட்களாக பொட்டலமாக வழங்க வேண்டும், அரிசி, கோதுமை, சர்க்கரை போன்ற அத்தியாவசிய பொருட்களை இறக்காமல் அபராதம் விதிக்கும் சுற்றறிக்கையை திரும்ப பெற வேண்டும், அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி வரும் லாரிகளில் எடை, தராசு மற்றும் நடமாட்ட பணியாளர் வர வேண்டும், மேலும் சம வேலை சம ஊதியம் அடிப்படையில் சம்பளம் வழங்க வேண்டும் என்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டது. திருவள்ளூரில் மூத்த குடிமக்கள் 2 மகள்கள் மற்றும் குடிமகன்கள் மீது புகார் அளித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் வதப்பி கிராமத்தில் சேர்ந்தவர் பத்ராச்சலம். இவரது மனைவி பி. வசந்தா. இவர்களுக்கு 5 மகன்கள் உள்ளனர். இதில் இவர்களது இரண்டாவது மகள் மற்றும் ஐந்தாவது மகள் டெல்லி அம்பாள் ஆகியோர் கடந்த மாதம் வீட்டுக்கு வந்து அடித்து உதைத்து தகாத வார்த்தைகளால் பேசிவிட்டு தாய் வசந்தா பெயரில் உள்ள 50 லட்சம் மதிப்புள்ள நிலத்தையும் தங்கள் பெயரில் எழுதி வைக்க கட்டாயப்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது.
மகள்கள் மற்றும் மகள் மகன்கள் தாக்கியதில் பலத்த காயமடைந்த மூதாட்டி வசந்தா அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று எந்த வேலையும் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். அதேபோல் முதியவர் பத்ராச்சலத்திற்கும் பல் உடைந்து போனதால் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். இதனால் இரண்டாவது மகள் மற்றும் ஐந்தாவது மகள் மற்றும் அவர்களது கணவர்கள் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு புகார் மனு அளித்துள்ளனர். சொத்துக்காக பெற்ற தாய் தந்தையை மகள்கள் மற்றும் மருமகன்கள் தாக்குவதாக மூத்த குடிமக்கள் கலெக்டரிடம் புகார் கொடுக்க வந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. காக்களூர் ஏரியில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் இருந்து வெளியேறும் கழிவு நீரால் மீன்கள் செத்து கிடக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் நகரின் மையப்பகுதியில் காக்களூர் ஏரி உள்ளது. இந்த ஏரியை ஒட்டி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் மற்றும் வணிக வளாகங்கள் உள்ளது. இதனால் பல்வேறு இறைச்சி கழிவுகளை கொண்டு வந்து ஏரியில் கொட்டுவதும் குடியிருப்பு பகுதியில் இருந்து கழிவுநீரை ஏரிக்குள் கலந்து விடுவதால் நீர் மாசடைந்து காணப்படுகிறது. மேலும் கடந்த ஆண்டு பெய்த மழையால் இந்த ஏரி நிரம்பியது. இந்நிலையில் அந்த ஏரியில் உள்ள மீன்கள் செத்து கரையோரம் மிதக்கிறது. இந்த மீன்கள் செத்து மிதப்பதால் துர்நாற்றம் வீசுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதிகளில் இருந்து வெளியேறும் கழிவு நீரை ஏரிக்குள் கலக்காதவாறு தவிர்க்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை தனியார் பள்ளி வாகன தணிக்கையை மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்தார். கோவை மாநகருக்கு உட்பட்ட 2003 பள்ளிகளை சேர்ந்த 1323 வாகனங்கள் தணிக்கை செய்ய வந்துள்ளதாக தெரிவித்தார். இந்த பேருந்துகளில் குறைபாடுகள் தென்பட்டால் அது சரி செய்யப்பட்ட பின்பே தகுதி சான்றிதழ்கள் வழங்கப்படும் எனவும் கூறினார். மேலும் இங்கு வந்துள்ள அனைத்து ஓட்டுநர்களும் இலவசமாக கண் பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதாகவும் ஓட்டுநர்களுக்கு தீத்தடுப்பு பயிற்சிகளும் அளிக்கப்படுவதாக தெரிவித்தார். மேலும் இந்த தணிக்கைக்கு அனைத்து பள்ளிகளும் அவர்களது வாகனங்களை எடுத்து வர வேண்டுமென அறிவுறுத்தினார். ஒவ்வொரு வாகனத்திற்கும் இருக்கை எண்ணிக்கைக்கு தகுந்தாற் போலவே பள்ளி மாணவர்களை ஏறி செல்ல வேண்டும் எனவும் அதனை மீறக்கூடாது எனவும் அறிவுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அவற்றை மீறினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளார். இலங்கையில் தமிழர்கள் மீது தோட்டத்தின் மேலாளர் காட்டு மிராண்டித்தனமாக தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் அதிர்வலையை உருவாக்கியுள்ளது. இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் குடியேறி அடிப்படை வசதிகளை ஏதுமின்றி கடும் சிரமத்திற்கு மத்தியில் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் மீது கடந்த சில மாதங்களாக சிங்கள மேலாளர்களின் திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சமீபத்தில் தமிழ் பெண்ணை தோட்ட மேலாளர்கள் தாக்கும் வீடியோ காணொலி காட்சிகள் சமூக ஊடகங்களில் வைரலாக பரவியதை அடுத்து தமிழர்கள் மீது தாக்குதல் நடத்திய தோட்ட மேலாளர்களை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்கும்படி காவல்துறை அதிகாரிகளிடம் வலியுறுத்தினர். பெரம்பலூர் மாவட்ட பகுதியில் மக்களுக்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்ட கிராம பகுதிகளில் குடிநீர் சீராக வழங்கப்படுகிறதா, குடிநீர் குழாய்கள் முறையாக அமைக்கப்பட்டுள்ளதா என்றும், பழுதடைந்த நிலையில் குடிநீர் குழாய்கள் இருந்தால் அதனை உடனடியாக சீரமைத்து பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கிய உரிய நடவடிக்கை எடுக்கும் பணிகளை அந்தந்த பகுதிகளின் ஓவர்சியர்கள் உதவி பொறியாளர்கள், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கண்காணிக்க வேண்டும். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் இந்த பணிகளை முறையாக மேற்கொண்டு உரிய அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். கிராம பகுதிகளில் குடிநீர் வரவில்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்தால் சம்பந்தப்பட்ட பகுதிகளின் அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மேலும் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் பொதுமக்களின் நிலை உணர்ந்து அனைவரும் பொறுப்புணர்வுடன் பணியாற்ற வேண்டும் என தெரிவித்தார். இக்கூட்டத்தில் வேப்பூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்வமணி, குன்னம் வட்டாட்சியர், வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளின் கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், ஓவர்சியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் குறைந்த தேர்ச்சி விகிதமடைந்த 11 பொறியியல் கல்லூரிகளின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் அடுத்த ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் 24வது பட்டமளிப்பு விழா மற்றும் சாய்ராம் தொழில்நுட்ப கல்லூரியின் 12வது பட்டமளிப்பு விழா ஸ்ரீ சாய்ராம் கல்விக் குழும முதன்மை செயல் அதிகாரி சாய் பிரகாஷ் லியோமுத்து தலைமையில் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் வேல்ராஜ் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் பல்கலைக்கழக அளவில் 39 மாணவர்களுக்கு பதக்கங்களும் மொத்தம் 1474 பேருக்கு இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களையும் வழங்கி மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். தென்காசி கழிவுநீர் குளம் போல் காட்சியளிக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. தென்காசி சொர்ணாபுரம் பள்ளிவாசல் வடக்குப்புறமாக பல ஆண்டுகளாக சென்று கொண்டிருந்த மழை நீர் வடிகால் திடீரென்று ஒரு சில இடத்தின் சில நபரால் தடுப்பு சுவர் அமைத்து அந்த கழிவுநீர் வெளியே முறையாக கொண்டு செல்ல முடியாத காரணத்தினால் அங்கு குடியிருப்பு பகுதிகளுக்கு மத்தியில் கழிவுநீர் குளம் போல் காட்சியளிக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் அங்கு குடியிருக்கும் குழந்தைகளுக்கு காய்ச்சல், கடுமையான வியாதிகள் தொற்றும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக தென்காசி நகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளாத சூழ்நிலையில் உள்ளது. எப்போதுதான் கண்டுகொள்ளும் என்று அப்பகுதியின் மக்கள் கோரிக்கையாக வைத்துள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் 24 மணி நேரத்திற்குள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே காவனூர் பகுதியைச் சேர்ந்தவர் மது என்ற மதுசூதனன். இவர் முன்னதாக பாஜக மாவட்ட விவசாய அணி தலைவர் பொறுப்பில் இருந்தவர். இவரை குடவாசல் அகரபோகை என்ற பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த 6 பேர் கொண்ட மர்ம கும்பல் சரமாரியாக வெட்டி தப்பி சென்றுள்ளனர். உடனடியாக அக்கம் பக்கம் இருந்தவர்கள் அவரை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மதுசூதனன் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனையடுத்து மதுசூதனன் மனைவி ஹரிணி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் இது குறித்து குடவாசல் காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக கூறப்பட்டுள்ள பாஜக மாவட்ட விளையாட்டு பிரிவு தலைவர் ஜெகதீசன் மற்றும் அவரது கூட்டாளி சரவணன் ஆகியோரை கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
பரமக்குடியில் கனமழையால் வாகனங்களை இயக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். பரமக்குடியில் சுமார் 1 மணி நேரம் இடி மின்னல் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருவதால் வாகன ஓட்டிகள் வாகனங்களின் முகப்பு விளக்குகள் களை எரிய விடப்பட்டியும் மற்றொரு புறம் வாகனங்களை இயக்க முடியாமல் ஆங்காங்கே நிறுத்தி வைத்திருந்தனர். மேலும் இந்த ஒரு மணி நேரம் கொட்டி தீர்த்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சியடைந்து வருகின்றனர். ஒசூர் அருகே கோவில் உண்டியில் உடைத்து தங்க நகைகள் மற்றும் லட்சக்கணக்கில் பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த பாகலூரில் சுமார் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீகோட்டை மாரியம்மன் கோவில் உள்ளது. பழமை வாய்ந்த கோவில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தேர் திருவிழாவும் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு உண்டியலில் தங்கம், வெள்ளி மற்றும் பணம் காணிக்கை செலுத்தியுள்ளனர். இந்த நிலையில் கோவிலின் பூட்டை உடைத்து அதில் இருந்த லட்சக்கணக்கில் பணம் மற்றும் தங்க வெள்ளி நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்று உள்ளனர். இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து போலீசார் தடவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்களை சேகரித்து வருகின்றனர். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக 1வது பகுதி கழகத்தின் சார்பில் சமீபத்தில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக 1வது பகுதி கழகத்தின் சார்பில் சமீபத்தில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை தொடர்ச்சியாக இன்று 5வது நாளாக 500 நபர்களுக்கு ரோஸ் மில்க் வழங்கப்பட்டது. இதில் கழக செயலாளர் கே. திலக சத்யா யுவராஜ் அவர்கள் இந்த தண்ணீர் பந்தலை துவக்கி வைத்தனர். இதில் பகுதி நிர்வாகிகள் வினோத்குமார், குடியரசு மகாதேவன், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சுகுமார், வட்ட செயலாளர்கள் சாகுல் ஹமீத், எஸ். செந்தில், கே. சண்முகம், வட்ட பிரதிநிதி சுரேஷ், இளைஞரணி சத்தியப்பன் மற்றும் கழக தோழர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்தில் 6ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமியின் கோரிக்கை மனதை நெகிழ்ச்சியடைய செய்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் படிப்பதற்கு விளக்கு இல்லை, எங்கள் வீட்டுக்கு மின்வசதி வேண்டும், ஓட்டை வீடு ஒழுகிறது, வீட்டுக்குள் பாம்பு பூச்சி எல்லாம் வருகிறது, கழிப்பறையும் ஓட்டையாக இருக்கிறது என்றும் எங்களுக்கு மின்சாரம், கழிப்பறை, வீடு கட்டித்தர வேண்டும் என்று சொல்ல தெரியாமல் வைஷ்ணவி சொல்வது மனதை அழுத்துகிறது. அரசு இவர்களுக்கு வீடு, மின்சாரம் மற்றும் கழிப்பறை வசதி செய்து தர வேண்டும் என்பது இவர்களின் கோரிக்கை மட்டுமல்ல, இந்த ஊர் மக்கள் அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. மறைமலை நகரின் மின் அலுவலகத்தில் வயதான நபர் ஒருவர் எந்த பதில் கேட்டாலும் எனக்கு தெரியாது என கூறும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பகுதியில் மின்வாரிய உதவி செயல் பொறியாளர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலகத்தில் மின் கட்டணங்கள் செலுத்தப்பட்டு வருவது வழக்கம். ஆனால் முறையாக குறிப்பிடும் நேரங்களில் மின் கட்டணத்தை பெறுவதில் 11 மணிக்கு எல்லாம் உணவு இடைவேளை என போர்டு வைத்துவிட்டு அதிகாரிகள் சென்று விடுவதாகவும் புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் அது தொடர்பாக வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குமரி மாவட்டத்தில் காங் சட்டமன்ற உறுப்பினர் பிரின்ஸ் உட்பட நிர்வாகிகள் கூட்டாக குற்றச்சாட்டு தெரிவித்தனர். குமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் பள்ளம் ஏற்பட்டு போக்குவரத்து முழுமையாக தடை செய்யப்பட்டு பாலத்தின் கீழ் பகுதியான் வழியாக வாகனங்கள் விடப்பட்டு வருகிறது. இந்த பாலம் பழுதடைவதற்கு சதி நடைபெற்றுள்ளதாக பாஜக முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் புகார் தெரிவித்தார். மேலும் காங்கிரஸ் மீது குற்றச்சாட்டு தெரிவித்தார். விருதுநகரில் 2 அடுக்கு மாடி கட்டிடம் இருந்து தரைமட்டமாகியது. விருதுநகர் ATP compound 3வது தெருவில் வசித்து வரும் சுந்தர் பாண்டியன் தனது பழைய வீட்டை இடித்துவிட்டு அதே இடத்தில் புதிய வீட்டை 4 மாதமாக கட்டி வருகிறார். கட்டிட வேலைகள் முழுவதும் முடித்து அடுத்த வாரம் வீட்டின் கிரகப்பிரவேசம் வைத்திருக்கும் நிலையில் இன்று காலை 6 மணியளவில் கட்டிடம் இடிந்து சரியத் தொடங்கியது. அதிர்ஷ்டவசமாக வீட்டில் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. வீட்டின் முன்புறம் நிறுத்தி வைத்திருந்த 2 இருசக்கர வாகனங்கள், 3 சைக்கிள்கள் சேதமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு விசாரணை செய்து வருகின்றனர். திரைப்பட நடிகர் ராகவா லாரன்ஸ் மாற்றம் ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் உள்ள ஏழை எளிய விவசாயிகளுக்கு இலவச டிராக்டர் வழங்கும் சேவையை செய்து வருகிறார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள முங்கம்பட்டி கிராமத்தில் வசித்து வரும் விவசாயி பிரபாகரன் என்ற இளைஞருக்கு நடிகர் லாரன்ஸ் டிராக்டர் வழங்குவதற்காக வந்திருந்தார். அவருக்கு கிராம மக்கள் மேல் தாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கிராம மக்கள் அவரை குழந்தைகள் நடிகர் லாரன்ஸ் கையில் கொடுத்து தங்களது செல்போனில் போட்டோ எடுத்துக் கொண்டனர். இதைத் தொடர்ந்து மேலும் மாற்றம் ஃபவுண்டேஷன் என்று பேசிக்கொண்டே இருந்தால் போதாது, மாற்றம் மாற்றம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாலும் போதாது, ஒவ்வொரு ஊருக்கும் செல்ல வேண்டும், ஒவ்வொருவரின் கண்ணீரையும் துடைக்க வேண்டும் எனவும், ஒவ்வொருவரின் பசியை தீர்க்க வேண்டும், அவர்கள் சம்பாதிக்கும் வழியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என பேசினார்.